அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த புதன் பகவான் காரத்துவத்தை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. இப்போ புதன் திசை பார்த்தீங்கன்னா மொத்தம் 17 ஆண்டுகள். புதன் பலம் பெற்றிருந்து தசை நடக்குமானால் அறிவு கூர்மை, கல்வியில் மேன்மையும் அளிப்பார். சகல சாட்சியத்திலும் வல்லவராக இருப்பார். கலை இலக்கிய துறையில் கூட மேம்பட்டு திகழ்வார் அந்த ஜாதகர். அதே போல் இசை சங்கீத துறையில் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். அதே போல் விவசாய துறையிலும் அந்த ஜாதகர் ஆதாயம் உண்டு அவருக்கு. அதே போல் தம்முடைய அறிவு ஆற்றலாலும் பேச்சு திறனாலும் செயல்களாலும் நாளுக்கு நாள் அந்த ஜாதகர் முன்னேற்றம் அடைவார். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொன் பொருள் சேர்க்கை அவங்களுக்கு உண்டு. அதே போல் வீடு, நிலம், சொத்து அவங்களுக்கு வந்து சேரும். ஆணாக இருந்தால் பெண்களால் சந்தோஷம் பெருகும், பெண்ணாக இருந்தால் ஆண்களால் அவங்களுக்கு சந்தோஷம் பெருகும். இப்போ மனைவி குழந்தைகளுடன் சுமூகமான வாழ்க்கை ஆண் வாழ்வார். அதே போல் பெண்ணுக்கு அதே போல தான் கருத்தில் கொள்ளுங்க. குடும்பத்தில் சுப, அதாவது குடும்பத்தில் சுப அமைப்புகள் அதிகமாக நடக்கும். அதே போல் உற்றார் உறவினர் நண்பர்களுடன் சுமூகமான உறவும் அவங்களுடைய ஆதரவும் இந்த ஜாதகருக்கு அதிகமாக கிடைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதுக்கு மாறாக புதன் வந்து மாரக திசையிலிருந்து தசை நடத்தினால் கல்வியில் தடை உண்டாகும், புத்தி பேதலிக்க செய்யும். எந்த காரியத்திலையும் அவர் செய்தார்னா அவருக்கு தெளிவு இருக்காது, வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்காது, பல வகையிலும் பண நஷ்டமாகும், பித்த தொடர்பான நோய்கள் அந்த ஜாதகருக்கு வரும். புதன் சுபராக இருந்தால் எந்த லக்கணமாக இருந்தாலும் கேந்திர ஸ்தானத்திலிருந்து தசை நடத்தினால் புதன் நற்பலன்களே செய்வார். அதிலும் குறிப்பாக 4இலிருந்து தசை நடத்தினால் மிக கொடுமையான, அதாவது தீய பலன்களை செய்வார்.
கேந்திரத்தில் 4ல் இருந்தால் மட்டும் புதன் வந்து கொடுமையான தீய பலன்களை செய்வார் தான் குறிப்பிட்டிருக்காங்க. கருத்தில் கொள்க. புதன் திசை நடக்கக்குள்ள இது புதனுடைய ஆசீர்வாதம் பெற பலாமரம், பரள மல்லி இதனை புதன் வரையில் பச்சை பார்த்து அதிர்ஷ்ட நாள், அதிகாரம், அரசு, ஊன் நடை பார்த்து நட. இந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஜாதகர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையும் அவங்களுடைய வாழ்க்கையை உயர்வு ஏற்படும். இந்த மரம் வளர வளர அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்படுங்க. நன்றி, வணக்கம்.